வணக்கம் நண்பர்களே, ஹோட்டல்சுவையில் டீ எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத ரெண்டு வகையில் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல் வகை எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தண்ணி பால் எல்லாம் அளக்கிறதுக்கு நூறு கிராம் அளவு பிடிக்கிற அளவுக்கு ஒரு டம்ளரை எடுத்துக்கணும். இப்போ சொல்கிற அளவில் டீ வைக்கிறப்ப ரெண்டு பேர் குடிக்கலாம். அதுக்கு ஒரு டீ வைக்கிற பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் அந்த நூறு கிராம் பிடிக்கிற அளவுக்கு டம்ளரில் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டு அதுக்கு மேலே ஒரு மொடக்கு தண்ணி சேர்த்தி ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் அதில் அஞ்சு கிராம் பிடிக்கிற அளவுக்கு ஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் டீ தூள் போட்டுக்கணும். அதே ஸ்பூனில் நான்கு டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கணும். டீ தூளையும் சர்க்கரையும் அந்த அஞ்சு கிராம் ஸ்பூனில் நல்லா வழியாக கோபுரம் மாதிரி எடுத்து போட்டுக்கணும். இதில் சர்க்கரையை மட்டும் அவங்கவுங்களுக்கு சுவைக்கு ஏற்ற மாதிரி குறைச்சோ கூடுதலாகவோ போட்டுக்கலாம். இந்த டீ பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சு டீயை வேக விடணும். டீ கொதி வரும்போது அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் அதே போல் நல்லா பொறுமையாக கொதிக்க விடணும். அந்த டீ கொதித்து வரத்துக்குள்ளே இன்னொரு அடுப்பில் பாலை சூடு பண்ணி தயாராக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் கொதிச்சிருக்கிற அந்த டீயை எடுத்து ஒரு சின்ன பாத்திரத்தில் வடிகட்டிட்டு அந்த டிகாஷனோட இன்னொரு அடுப்பில் இருக்கிற பாலில் அரை டம்ளர் பாலை எடுத்து இந்த டீ டிகாஷனில் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் அந்த சின்ன பாத்திரத்தில் இருக்கிற அந்த டீயை ஒரு டம்ளர் எடுத்து ஒரு தடவை மட்டும் நல்லா ஆற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த டீயை ரெண்டு டம்ளரில் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் அந்த டம்ளரில் ஊற்றின அந்த டீயை அந்த டீ வடிகட்டின அந்த பாத்திரத்துலேயே ஒரு தடவை மட்டும் நல்லா வேகமாக ஆற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த டீயை குடிக்கிறதுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி இதே அளவுகளில் நம்ம நம்ம வீட்லேயும் டீ வச்சு சாப்பிட்லாம். அது அப்படியே ஹோட்டல் சுவையில் இருக்கும். அடுத்தது இதே மாதிரி இரண்டாவது வகையில் எப்படி ஹோட்டல் சுவையில் டீ தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். முன்ன சொன்ன அதே அளவுகளில் தண்ணி, பால், சர்க்கரை, டீ தூள் எல்லாத்தையும் அந்த டீ வைக்கிற பாத்திரத்தில் போட்டு அதை அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சு டீயை கொதிக்க விடணும். டீ பொங்கி வர்றப்ப உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு ஒரு மூணு நிமிஷம் டீயை நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் அந்த டீயை ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி முன்ன சொன்னது போலவே ரெண்டு டம்ளரில் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த டம்ளரில் இருக்கிற டீயை அந்த வடிகட்டின டீ பாத்திரத்துலேயே ஒரே ஒரு தடவை மட்டும் நல்லா வேகமாக ஆற்றிட்டு அப்புறம் அதில் நுர வந்துடும். அதை அப்படியே குடிக்கிறதுக்கு கொடுக்கலாம். இதில் முக்கியமாக ஹோட்டல் சுவையிலேயே நம்ம வீட்டில் டீ இருக்கணும் அப்படின்னா அதுக்கு அரை கிலோ டீ தூள் பாக்கெட் வாங்கி அந்த டீ தூளில் போட்டு டீ வச்சோம் அப்படின்னா தான் நம்ம வீட்லேயும் ஹோட்டல் சுவையில் இருக்கிற அதே சுவையில் டீ தயாரிக்க முடியும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி இதே அளவுகளில் இதே மெத்தேடில் நம்ம வீட்டில் டீ வச்சு நம்ம டீ சாப்பிட்றப்ப அந்த டீ அப்படியே ஹோட்டல் சுவையிலேயே இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளில் இதே மெத்தேடில் ஹோட்டலில் இருக்கிற அதே சுவையில் நம்ம வீட்லேயும் டீ தயாரித்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.